பிடிக்கலன்னு ஒரு விஷயத்த தேவையா இல்லையான்னு சிந்திச்சுட்டு, பிடிக்கலன்னு ஒரு விஷயத்தை என்ன பண்ண என்ன பண்ணணும்? தேவையா? தேவைன்னா எப்படி பிடிக்காம இருக்கலாம்? பிடிக்கணும். படித்தல் தேவையா இல்லையா? குழந்தைங்களுக்கு ஏன் படிக்கணும்னு சொல்லி தரவே இல்லை. ஏன் தெரியுமா சொல்லி தரல? தேவையில்லாதெல்லாம் சொல்லி கொடுத்துனுக்கலாம். படிக்கிறது எதுக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்க, அல்ஜிப்ரா இதெல்லாம் எனக்கு எதுக்குன்னு கேட்பேன். காஸ் தீட்டா சைன் தீட்டா தீட்டாலாம் எனக்கு வேணாங்க, ஆமாம் அப்படின்னு நீயே சொல்கிற. அவன் சிலபஸில் வச்சு நேரத்தை ஃபில் பண்ணணும். அதுக்காக என்ன பண்ணிட்டுக்கிறான்? புரியுதா? உன் சிலபஸ்லலாம் தேவையில்லாதெல்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்தாலும் தெரிஞ்சுக்கிறீங்களா என்ன? இப்போ படித்த அண்ணனுங்களாம் இருப்பானுங்கல்ல, இன்ஜினியரிங்கெல்லாம், அவனுங்களுக்கெல்லாம் எல்லாம் தெரியும் நினைக்கிற. ஒரு சிவில் இன்ஜினியருக்கு சிமெண்ட் எப்படி செய்கிறாங்கன்னு தெரியும், ஏன்னா படிச்சுட்டு வந்திருப்பான். கலவை எப்படி கலக்குறாங்கன்னு தெரியும் நினைக்கிற. கலப்பான். ஒரு மூட்டை சிமெண்ட்டை கொடுத்து கலவு கலந்து கொடுக்க சொன்னால் ஒரு இன்ஜினியரில் கலக்க முடியும்னு நினைக்கிறேன். அப்போ நான் தெரியுமா சொல்லி கொடுத்துறானுங்க, வேலையே செய்ய தெரியாத நாயே பணக்காரன் ஆக கற்றுக் கொடுத்துக்கிறானுங்க. அப்போ அந்த வேலை செய்யறவனுக்கு எவ்வளோ வைத்தியசாலாக இருக்கும் அவனை பார்த்தா. புரியுதா? குற்றம் நடக்குது இங்கே, பெரிய சமூக அசிங்கம் நடந்துனுக்குது. கலக்க தெரிஞ்ச வீடு கட்ட தெரிஞ்சவனுக்கு சம்பளம் எவ்வளோ? கலக்க தெரியாது வேலை செய்ய தெரியாதவனுக்கு சம்பளம் எவ்வளோ? இங்கே பிரச்சனை என்னென்னா, கலக்க தெரிஞ்ச வேலை செய்ய தெரிஞ்சவனுக்கு என்ன தெரியல, கணக்கு போட்டு காசு வாங்க தெரில. கணக்கு போட தெரிஞ்சவனுக்கு மட்டும்தான் பணம் சம்பாதிக்கிறான், உழைக்கிறவன் சம்பாதிக்கல. புரியுதா? நான் உழைக்கவும் செய்வேன் சம்பாதிக்கவும் செஞ்சேன்னா எப்படி இருக்கலாம்? நீ புதியதொரு உலகம் செய்யலாம். உங்ககிட்ட நிறைய சிந்தனை திறன், நிறைய வளர்றதுக்கான வாய்ப்புகள் இறுதியாக வீடியோலாம் பார்த்தா அவன் மாதிரி ஆகிடுவானுங்க. ஒரு கொத்தனார் என்னை பார்த்தாருன்னா என்ன ஆகிடுவார்? இன்ஜினியர் அவாய்ட் பண்ணிடுவார். புரிஞ்சிச்சா? ஏன் அவரே தெரிஞ்சு பேர். கலை தெரிஞ்ச சேவர் பூச்சியில் பூசி தெரிஞ்சவனுக்கு அடி தெரிஞ்சுன்னு இது எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டுன்னு கணக்கு தெரியல. இதுதான் மேட்ரு. மேட்ருன்னா சதுரம் எவ்வளோ தெரியாது அவருக்கு. ஜல்லி போடுறவங்கள ஒரு நாளைக்கு வாங்கன்னு போட்டு ஜல்லி போட விட்ருவான். ஏன் எத்தனை சதுரம்னே தெரியாது. இது கொஞ்சம் பெருசாகிற மாதிரி இருக்குது சார், பார்த்து ஒரு ஆயிரம் ரூபாய் கூட போட்டு தருங்கன்னுவான். பாவமாக இருக்கும் எனக்கு. எங்கே பிரச்சனை?